பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு பராக்கிரமசாலி. உங்களுக்கு தெரியுமா? நான் பராக்கிரமசாலி, நான் பயந்து கொண்டிருக்கிறேன்னு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் உங்களை உண்டாக்கின ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீ ஒரு பராக்கிரமசாலி என்பதாய். நமக்கு தெரியல, நமக்குள்ள ஆண்டவர் வச்சிருக்கிற பராக்கிரமம், ஆண்டவர் கொடுத்திருக்கிற வல்லமை நமக்கு தெரியல. அப்போ அவர் நினைக்கிறார், நான் பயந்து கொண்டிருக்கிறேன், சத்துருக்கள் வந்துருவாங்க, என் நிலத்தெல்லாம் சூறையாடிடுவாங்கன்னு சொல்லி. ஆனால் கர்த்தர் சொல்கிறார் பராக்கிரமசாலின்றாரு. அப்படிதான் உங்களுக்குள்ள இருக்கிற வல்லமை உங்களுக்கு தெரியல. நீங்கள் ஏன் பராக்கிரமசாலி தெரியுமா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார்ல, இயேசு கூட இருக்கிறார்ல, அவர் பராக்கிரமசாலி. உலகத்தை ஜெயித்தவர், சாத்தானை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர், எல்லா போராட்டங்களை ஜெயித்தவர். அவர் உங்க கூட இருக்கிறார்ல. அவர் உங்க கூட இருக்கும்போது நீங்கள் பராக்கிரமசாலி தானே. என்னைக்காவது அதை நினச்சி பார்த்தீங்களா? நீங்கள் வந்து ஐயோ நான் இப்படி தான், நான் பலவீனம், நான் சோர்ந்து போயிடுவேன், நான் அப்படி கலங்கி போயிடுவேன், நான் இப்படி விழுந்து போயிடுவேன், இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்களே. உங்களுக்குள் இருக்கிற இயேசு எப்படிப்பட்டவர்? சோர்ந்து போகாதவர், பலமுள்ளவர், தைரியப்படுத்துகிறவர், யுத்தத்திலே வல்லமையுள்ள தேவன், சத்துருவை ஜெயித்தவர். உலகத்தில் இருக்கிறவனில் உங்களில் இருக்கிற இயேசு பெரியவர். உங்களுக்குள்ள அவர் இருக்கிறதுனால பராக்கிரமசாலி. தைரியமாக சொல்லுங்க, நான் பராக்கிரமசாலி. சாத்தானை ஜெயிக்கிற பலன் என்கிட்ட இருக்கு, உலக போராட்டத்தை ஜெயிக்கிற பலன் என்கிட்ட இருக்கு. பொல்லாத மனிதர்கள் எழும்பினாலும் அந்த போராட்டங்கள் சோதனைகளை ஜெயிக்கிற பலன் என்கிட்ட இருக்கு. ஏன்னா எனக்குள்ள இருக்கிற இயேசு பராக்கிரமசாலி.